அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ராஜ யோக பலன்கள் என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் தற்போது நான்காம் இடத்திற்கு செல்கிறார். அது மட்டும் இல்லாம அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமாகும். அது உச்சம் பெறும் நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. குடும்ப கவலைகள் கூடுதலாகும். வியாபாரத்தில் வேலை ஆட்களால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் ஊர் மாறலாமா இடம் மாறலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருந்தபடியே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்ப உங்களுக்கு எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்க வேண்டிய ஒரு நேரமாகும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் இத்தருணங்கள்ல குருவினுடைய ஆதிக்கத்தால் ஒரு சிலருக்கு இடையூறுகளோ அல்லது உடல் நல தொல்லைகளோ ஏற்படலாங்க. உடனுக்குடன் சரியாகிவிடும். கூடுமான வரைக்கும் தனுசு ராசினியர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் வளர்ச்சி கூடும். தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. செல்வ நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் தற்போது மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இதனால் சகோதரர்களால் செவ்வாய் சகோதரஸ்தானத்திற்கு செல்லும் போது சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. முன்னோர் சொத்துக்களை விற்றுவிட்டு பெரும் நகரங்கள்ல புதிய சொத்துக்கள் வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் விலகுவதற்கான ஒரு சிறந்த ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பகையான நட்புகள் உறவாகும். அதே போல் பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் அகல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறை.
ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் ஏற்படுகிறது. இது 2.5 ஆண்டு காலம் நீடிக்கக்கூடியதுங்க. இருந்தாலும் குரு வீட்டில் சனி அமைவதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லைங்க. மேலும் தசாபுக்தி பலம் பெற்றிருப்பவர்களுக்கு தெய்வ தரிசனங்கள் மூலம் இடையூறுகள் அகல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பெற்றோருடைய உடல் நலன் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்ளலாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் குருவினுடைய வீட்டில் இருக்கும் சனியினுடைய பார்வைப்படும் இடங்கள் புனிதமடைந்து நன்மைகளை கொடுக்கும் என்றாலும் உங்களுடைய ராசியை சனி பார்ப்பதால் இக்காலத்தில் உடல் நல தொல்லைகள் வரத்தாங்க செய்யும். மேலும் மருத்துவத்திற்கென்றே ஒரு தொகையை செலவிடும் சூழல் உண்டுங்க. வாங்கிய இடங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாக நேரம் இது. அதேபோல் பிறரை நம்பி செயல்பட இயலாது. பிறருக்கு கொடுத்த வாக்கையும் நிறைவேற்ற முடியாதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது அரிது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்கள் தொல்லை உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாடுபட்டதற்கு ஏற்ற பலன் கிடைப்பது அரிது. கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. பெண்மணிகளுக்கு இந்த தருணங்கள்ல பிற்பகுதியில் கவனமாக இருங்க. விரயங்கள் கூடும், இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். குறிப்பாக சகாயஸ்தானம் வலுவடைவதால் அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. அதே போல் குடும்ப பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதி காண இருக்கீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி பலன் தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அரசு வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு அவை கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ராசி கேந்திரத்திலிருந்து ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் கூட குறையுங்க. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்திருப்பதால நிதிப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்காது. கையில் பணம் புரளுங்க. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்குங்க. விரைவில் செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு நகர இருக்கிறார். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் இன்னும் தெளிவாகவும் வலுவாகவும் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியும் ஒற்று உண்டுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சீராக இருக்கு. திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்றன. அதே போல் பிள்ளைகளால் பெருமை உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு வரவு வந்தாலும் எச்சரிக்கையோடு செலவு செய்ய வேண்டுங்க. சில நேரங்கள்ல எதற்கோ வைத்திருந்த பணத்தை தேவையற்ற விஷயங்களில் செலவு செய்துவிடும் வாய்ப்பு உண்டுங்க. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சகோதரர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்க. திடீர் கோபத்தை விடுங்க. அதே போல் வார்த்தைகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். தடாலடியாக எந்த ஒரு வார்த்தையை விட்டுவிட வேண்டாங்க. பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் சனி, ராகு மற்றும் குரு ஆகியோர் அனுகூல நிலையில சஞ்சரிக்கிறார்கள். ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடற்பிணிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வருமானத்துக்கு மீறிய செலவுகள் பண பிரச்சனையை ஏற்படுத்தும். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுங்க. குழந்தைகளுடைய படிப்பில் பின்னடை ஏற்படும். அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாகுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையாக அமைகிறது. குடும்பத்தில் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. என்றோ பட்ட பழைய கடன்கள் நீடிப்பதால் அமைதி குறையுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படுங்க. சொந்த வீடு அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. இந்த தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்பட்ட பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.